அஞ்சாமை vitharth நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் அஞ்சாமை. இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே அவங்க என்ன கதைன்னு சொல்லிட்டாங்க. மருத்துவ படிப்புக்கான போராட்டங்களை பற்றி தான் இந்த படத்தில் சொன்னாங்க ட்ரெய்லரில். அதே கதை தான் படத்துலையும். vitharth Tamil சினிமாவில் கொண்டாட வேண்டிய ஒரு நடிகர். ஆனால் சரியான ப்ரொமோஷன், சரியான பட வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்காம தமிழ் சினிமா ஒரு நல்ல ஒரு நடிகரை தவற விட்டு விட்டது, இல்லை பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறது தான் நிஜம். இப்போ படத்தில் போகலாம். விதார்த்துக்கு தன் பையனை மருத்துவர் ஆக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. vitharth வந்து ஒரு நாடக கலைஞர். அவர் பையனை நல்லா படிக்க வைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பையனை எப்படியாவது மெடிக்கலில் சீட் வாங்கி அவனை டாக்டர் ஆக்கிறோன்னு முடிவு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. உழைச்சி காசு சம்பாதிக்கிறாரு. பையனும் நல்லா படித்து அவனு எக்ஸாம் எழுதி அவனுக்கு டாக்டர் சீட்டும் கிடைச்சிருது. வட மாநிலத்தில் கிடைக்கிது. விதார்த்தும் பையனும் சேர்ந்து அந்த வட மாநிலத்துக்கு ட்ரெயினில் பயணம் பண்ணுறாங்க. அங்கே போகிறாங்க. அங்கே vitharth யதார்த்தமாக மரணம் அடைஞ்சிடறாரு. அவர் மரணம் அடைஞ்ச அப்புறம் அவரோட பையனும் ரஹ்மான் அவர்களும் சேர்ந்து இந்த எக்ஸாமுக்கு எதிராக என்னென்ன போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க, அதில் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஆனால் இது நீட்டுக்கு எதிரான ஒரு கதை. ஆனால் இந்த படத்தில் நீட்டை பற்றி எதுவுமே எந்த இடத்துலையுமே நீட்டுங்கிற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. அப்புறம் ரஹ்மான் வந்து ஆரம்பத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக தான் வருவார். ஆனால் திடீர்னு கோட்டை போட்டுட்டு கோர்ட்டில் வாதாட ஆரம்பிச்சிருவார். கோர்ட்டில் வாதாடுற சீனெல்லாம் பெருசாக எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்ததில் ஜெய்பீம் படத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சீன், படமே கோர்ட்டு சீன் தான், அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கோர்ட்டு சீனை பார்க்கும்போது நமக்கு ஒரு த்ரில்லிங் இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு த்ரில்லிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த அஞ்சாமை படத்தில் கோர்ட்டு சீனு பெருசாக எடுபடலை. ஆக்சுவலாக இந்த படத்தில் கோர்ட்டு சீன் தான் நல்லா எடுபட்டிருக்கணும். அப்போ தான் இவங்க இந்த எக்ஸாமுக்கு எதிராட்டு என்ன போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கும். ஆனால் இது ரொம்ப கனெக்ட் ஆகாமலே போயிடுச்சு. மற்றபடி இந்த படம் இந்த மருத்துவ படிப்பு, அந்த படிப்புனால் ஏற்படுற விளைவுகளை பற்றி தான் பேசுது. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், தேட்டரில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். இதுதான் கதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேட்டரில் போய் பாருங்கள். ஆனால் vitharth Tamil சினிமாவில் நல்ல வர வேண்டிய ஒரு நடிகர். ஏன்னு தெரில, அவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலையா, இல்லை நல்ல டைரக்டர் கிடைக்கலையா, இல்லை நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கலையான்னு தெரில. தமிழ் சினிமா அவரை பயன்படுத்தலை. விதார்த்தோட நடிப்பு அவ்வளோ அருமையாக இருக்குது. மற்றபடி படம் அவ்வளோதான். கோர்ட்டு சீனு, இசை, அதை ரகுமானும் அவரோட விதார்த்தோட பையனும் தான் ஒரு பாதி படமே. அந்த பாதி படம் வந்து ஏதோ இழுத்து இழுத்து போகிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. மற்றபடி ஒரு போராட்டம் கலந்த படம்.